வணக்கம்ண்ணே, இது நம்ம ஊர் பெருமை யூடியூப் சேனல். நான் உங்க மதுரை சபரி. நம்ம சேனல்ல இப்போ சமீபத்தில் ஒரு கோவிலை பத்தின கதைகளை நம்ம சொல்றதுக்கு முன்னாடி அந்த கோவிலில் உள்ள கதைகளை எப்படி நம்ம தரவுகள் வாங்குறோம் அப்படின்றத பத்தியும், அந்த கோவில் தரவுகளை வச்சு நம்ம எப்படி கதையை உருவாக்கி ஒரு மறுபதிவு பண்றோன்றதை பத்தி நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். அந்த வகையில நம்ம சதுரகிரியில உள்ள சந்தன மகாலிங்கம், சுந்தர மகாலிங்கம், 4 திசையில உள்ள தெய்வங்கள், இதை பத்தின அந்த தோற்றத்தையும் அந்த கோவில் உருவான வரலாறை பத்தியும் இந்த கோவிலோட 12 தலைமுறையா பரம்பரை அறங்காவலராக இருந்த குடும்பத்துல இருந்து லட்சுமிகாந்தன்ட்ட வந்து நம்ம கேட்க போறோம். இவர் சொல்ற தரவுகளை வச்சு தான் நம்ம இந்த வீடியோவை நம்ம கிரியேட் பண்ணி அடுத்த பதிவை நம்ம போட போறோம். அவர்கிட்ட இந்த விஷயத்தை கேட்கலாம்.
வணக்கம். Namma Ooru Perumai நண்பர் சபரிகண்ணன் ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தார், சதுரகிரியை பற்றி சொல்லுங்க சொல்லுங்கன்னு. அவர் பல நாள் நட்பு. இப்போதான் அதுக்குண்டான மகாலிங்கம் வந்து அந்த உத்தரவை எங்களுக்கு எங்கள் நட்பை வந்து இப்போ இந்த இன்டர்வியூ மூலமாக தொடர வச்சிருக்காரு. சதுரகிரிக்கு வரும் பக்தர்களுக்கு என்னுடைய பரம்பரை தர்மகர்த்தா ஃபேமிலி சார்பாக மனமார்ந்த வணக்கங்களும் நன்றிகளும். இந்த பரம்பரை தர்மகர்த்தா ஃபேமிலி வந்து 12 தலைமுறையா பரம்பரை தர்மகர்த்தாவா எங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க வந்து இருந்துட்டு வர்றாங்க. இப்ப 12வது தலைமுறையில ராஜா என்ற பெரியசாமி சுவாமி வந்து பரம்பரை தர்மகர்த்தாவா இருக்காரு. இப்ப அவருக்கு முன்னாடி உள்ள எங்களுடைய முப்பாட்டனார் குழந்தையாண்ட சுவாமி பரதேசி அவங்க தான் வந்து 1938 பிரிட்டிஷ் ஆட்சியில 63 ஏக்கர் 74 சென்ட் வந்து செம்பு பட்டாவா வந்து பிரிட்டிஷ்கிட்டே வந்து தனிநபருக்கு பட்டா போட்டு இந்த கோவில் வந்து நிலம் வனத்துறையில் வனத்துல மூலமா வந்து உருவாகியிருக்கு. 38ல வந்து பட்டா வாங்கியிருக்க அப்புறம் 1971ல வந்து அந்த கோவிலினுடைய சுற்றுப்பிரகாரம், கோவில் கும்பாபிஷேகம் எல்லாம் பண்ணி வந்து 9வது தலைமுறை குழந்தையாண்ட சுவாமிகள் பரதேசி அவர் தான் வந்து கோவிலை எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதாவது மக்களுடைய பயன்பாட்டுக்கு அதிகமாக தேவையான அன்னதானங்களா இருக்கட்டும், 24 மணி நேரமும் வந்து சாப்பாடு அந்த காலத்திலே வந்து போட்டிருக்காங்க. இன்னைக்கு வேணா நம்ம லேசா சொல்லலாம், அந்த காலத்திலே வந்து 1918ஆம் நூற்றாண்டுல வந்து அந்த அளவுக்கு வந்து எஃபோர்ட் போட்டு இந்த கோவிலை பிரபலமா வந்து அன்னதானம், முழு நேர அன்னதானமாகவும் அவங்களுடைய பரம்பரை தம்பிப்பட்டி கிராமத்துல வந்து இன்னமும் வந்து தேர்டு ஜென்ரேஷன் கணபதி சுவாமிகள் அவருடைய ஜீவ சமாதி இந்த 12 தலைமுறையில 3வது தலைமுறை பரதேசி சுவாமிகள் கணபதி சுவாமிகளுடைய ஜீவ சமாதி தம்பிப்பட்டி கிராமத்துல இருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 8வது தலைமுறை வாலசுந்தர பரதேசி, 9வது தலைமுறை குழந்தையாண்ட சுவாமி பரதேசி, 10வது தலைமுறை பெரியசாமி பரதேசி கொண்டைக்காரர் என்ற பெரியசாமி பரதேசி, 11வது தலைமுறை துரைராஜ் என்ற பெரியசாமி பரதேசி இவருடைய ஜீவ சமாதி தம்பிப்பட்டி கிராமத்துல இருக்கு. போற வழியில நீங்க பார்க்கலாம். இதுல 7வது தலைமுறை பெரியசாமி சித்தர் ஜீவ சமாதி வந்து சாப்டூர் கிராமத்துல இன்னமும் அவங்க வந்து அந்த பரம்பரை சேர்ந்தவங்க வந்து இந்த 12 தலைமுறையா இருக்கவங்க பரம்பரை வந்து பூஜை பண்ணி அவங்க வந்து வழிபாடு நடத்திட்டு வர்றாங்க. இந்த கோயில் வந்து வாழையடி வாழையா வந்து பரம்பரை பரம்பரையா வந்து சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் கோயிலை வந்து பரம்பரை பூசாரியாகவும் பரம்பரை தர்மகர்த்தாவும் இருந்து வந்த இந்த குடும்பம் வந்து இந்த சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் கோயில்ல இந்த பாரம்பரியமா வந்து இன்னமும் வந்து அன்னதானமா இருக்கட்டும், மக்களுக்கு தேவையான எண்ணற்ற சேவைகளை வந்து இந்த பரம்பரை மூலமா வந்து செஞ்சுட்டு வர்றாங்க. இப்ப ராஜா என்ற பெரியசாமி பரதேசி அவர் வந்து 12வது தலைமுறையில வந்து அவங்க வந்து இப்ப எல்லாமே மேல மலையில பக்தர்களுக்கு தேவையான வசதிகளையும் எல்லாமே இந்து சமய அறநிலையத்துறை மூலமா வந்து சிறப்பா பணி செஞ்சுக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் வரும் காலகட்டங்களை வந்து நிறைய மக்களுக்கு தேவையான வசதிகளையும் தேவையான உதவிகளையும் செய்யறதுக்கு இந்த குடும்பம் சார்ந்து இப்போ வரைக்கும் செஞ்சுக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. சதுரகிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணற்ற அதிசயங்களும் எண்ணற்ற மூலிகைகளையும் இந்த வனத்துக்குள்ள வந்து அடக்கி கிடக்கு. சதுரகிரி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மக்கள் முன்னாடியை விட இப்போ இருக்கிற நிறைய பக்தர்கள் வெளியிலிருந்து நிறைய பேர் இங்கே வந்து சதுரகிரியில வந்துட்டு இருக்காங்க. முன்னாடி காலத்துலாம் பார்த்தீங்கன்னா தினசரி மாதத்துல 8 நாள் மக்கள் தான் வந்து அனுமதி கொடுப்பாங்க. இந்த 8 நாள் பார்த்தீங்கன்னா பிரதோஷம் பௌர்ணமி 4 நாட்கள், பிரதோஷம் அமாவாசை 4 நாட்கள் மட்டும்தான் வந்து பக்தர்கள் மலையேறுவதற்கு அனுமதி இருக்கும். சதுரகிரியை பொறுத்தளவில் வந்து ஆடி அமாவாசை டைம்ல மட்டும் பக்தர்கள் வந்து 3 பாதைகளில் வந்து மலையேறி வருவாங்க. அது வந்து பாரம்பரிய பாதை வந்து சாப்டூர் வாழைத்தோப்பு, ரெண்டாவது பாரம்பரிய பாதை பார்த்தீங்கன்னா தானிப்பாறை, மூணாவது வந்து வருஷநாடு. அதாவது 3 டிஸ்ட்ரிக்ட் பீப்புள் வந்து சதுரகிரியிலேருந்து வந்து மலை ஏறுவாங்க. அது முக்கிய திருவிழாக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை, புரட்டாசி மகாலய அமாவாசை, புரட்டாசி நவராத்திரி கொலு, தை அமாவாசை, மார்கழி பௌர்ணமி, மார்கழி அமாவாசை. இந்த நாட்கள்லாம் வந்து மக்கள் வந்து முன்னாடி அதிக முறைகள் வந்து மலை ஏறுவதற்கு அனுமதி இருந்துச்சு. கடந்த ஏப்ரல் மாசத்துல இருந்து பக்தர்கள் மலை ஏறுவதற்கு பார்த்தீங்கன்னா தினசரி அனுமதி காலையில 6 மணியிலிருந்து 10 மணி வரை மட்டும் மக்கள் மலை ஏறுவதற்கு அனுமதி. சில கட்டுப்பாடுகளோட வனத்துறை வந்து பக்தர்கள் மலை ஏறுவதற்கு வந்து அனுமதி கொடுக்குறாங்க. மலை மேல வந்து தினசரி வந்து பக்தர்களுக்கு வந்து 24 மணி நேரமும் நீங்க வந்து சாப்பாடு போடுறாங்க. பரம்பரை தர்மகர்த்தா மூலமாகவும் நம்ம கோவில் நிர்வாகம் HRNC Hindu சமய அறநிலையத்துறை சார்பாக வந்து கட்டுப்பாட்டில் இருக்கிறதுல சாப்பாடு போட்டுட்டு இருக்காங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா சாப்டூர் வாழைத்தோப்பு பகுதி வந்து ஆடி அமாவாசை டைம்ல மட்டும் பக்தர்கள் உசிலம்பட்டி அந்த ஏரியாவில் உள்ள அந்த சுற்று வட்டார 18 பட்டி கிராம மக்கள் மலை ஏறி வருவாங்க. தானிப்பாறை பகுதி வந்து எல்லாருக்கும் இலகுவான பகுதி, அதாவது எப்பயுமே ரெகுலரா ஏறி மக்கள் பக்தர்கள் மலை ஏறுவதற்கு இலகுவான பகுதி அப்படின்றத வந்து தானிப்பாறை ஏரியால வந்து பக்தர்கள் மலை ஏறுறாங்க. ரெண்டாவது கம்பம், தேனி போடியிலேருந்து வர்ற பக்தர்கள் வருசநாடு பகுதியிலேருந்து ஏறி தானிப்பாறையிலேருந்து வரக்கூடிய வருசநாடு பிரிவுன்ற ஜங்ஷன்ல ஜாயின் பண்ணி மறுபடியும் தானிப்பாறை ரூட்ல வந்து மேலே போய் சாமி தரிசனம் செஞ்சுட்டு இருக்காங்க. தானிப்பாறை என்ட்ரன்ஸ் வந்து எப்பயுமே மக்கள் ரெகுலரா வர்ற இடம் வந்து பார்த்தீங்கன்னா வண்டிப்பனைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வாழைத்தோப்புல வந்து கருப்பணசாமி கோயில் இருக்கு. அங்க இருந்து வர்ற வாழைத்தோப்புல வந்து கருப்பசாமி கோயில், அதுவும் வண்டிப்பனைன்னு சொல்லுவாங்க, இதுவும் வண்டிப்பனை சொல்லுவாங்க. ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்து இப்போ நம்ம உட்காந்துருக்க இடம் பார்த்தீங்கன்னா கருப்பணசாமி கோயில். இங்கிருந்து மக்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க, ஸ்டார்டிங் பாயிண்ட். ரெண்டாவது வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா நாவலூத்து, அடுத்து வந்து வழுக்குப்பாறை, அடுத்து வந்து சங்கிலிப்பாறை, அடுத்து பார்த்தீங்கன்னா கோணை தலவாசல், கோணை தலவாசல் விட்டாச்சுன்னா காராம்பசு தடம், அடுத்து வந்து கோரக்கர் குகை, அடுத்து விட்டாச்சுன்னா இது மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் ஒவ்வொரு லொக்கேஷன் இருக்கு. அந்த இதை தாண்டி நம்ம வந்து இங்கே மலை ஏறுறோம். மலை ஏறுறது வந்து தானிப்பாறையை பொறுத்தவரை 7 கிலோமீட்டர் மக்கள் வந்து ஏறுறதுக்கு வந்து இலகுவான பகுதி வந்து தானிப்பாறையில 7 கிலோமீட்டர் வீதம் வந்து ஏறுறாங்க. சாப்டூர் பாதை வந்து 5 கிலோமீட்டர் வரும். வருஷநாடு பிரிவு வந்து 17 கிலோமீட்டர் வரும். அந்த சைடில் நம்ம கேரளா, தேனி, கம்பம் அந்த சைட்லேருந்து வர்ற மக்கள் வந்து வருஷநாடு பிரிவை பாதையை யூஸ் பண்ணுவாங்க. அந்த சைடு வந்து ரொம்ப மேடு பள்ளமாக ஓடைகள், சிற்றோடைகளை தாண்டி வர்ற மாதிரி இருக்கும் வருஷநாடு பிரிவு. தானிப்பாறை வந்து எப்பயுமே மக்கள் ரெகுலராக மலையேறதுக்கு இலகுவாக இருக்கும். சதுரகிரியில முக்கிய மூலவர்னு பார்த்தீங்கன்னா சுயம்புலிங்கம், சதுரகிரி சுந்தர மகாலிங்கம். இரண்டாவது வந்து சதுரகிரி சுந்தர மூர்த்தி, அவர் யாருன்னா அகத்திய முனிவரால் பிரதிஷ்டை பண்ணி பூஜை செய்யப்பட்ட லிங்கம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சந்தன மகாலிங்கம். இங்க இவருக்கு சுந்தர மகாலிங்கத்துக்கு அம்பாள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆனந்தவழி அம்பாள் கொழு மண்டபத்துல இருப்பாங்க. ஒவ்வொரு புரட்டாசி மாதமும் நான் 9 நாட்கள் வந்து எப்படி வந்து கல்கட்டா தூத்துக்குடியில தசரா திருவிழா நடக்குமோ அதே மாதிரி இங்க சதுரகிரியில வந்து நவராத்திரி கொழு திருவிழா நடைபெறும். அது 9 நாள் வந்து 9 அலங்காரங்கள் செய்து 9 படையல்கள் வைத்து இங்க வந்து மலைவாழ் மக்கள் வந்து அந்த வந்து சதுரகிரி ஆனந்தவல்லியை வந்து வருஷம் வருஷம் கொண்டாடுறாங்க. ரெண்டாவது அந்த 9 நாள் கொழுவுக்கு மட்டும் அம்பாள் வந்து பரம்பரை தர்மகர்த்தா வீட்டுல இருந்து ஆபரணமா மலைக்கு எடுத்துட்டு வந்து 9 நாட்கள் ஆபரணம் மூலமா வந்து அதை வந்து உருவமா மாற்றி அது 9 நாள் படையல் முடிஞ்சதுக்கு அப்புறம் 10வது நாள் வந்து கடைசி நாள், அதாவது அந்த சரஸ்வதி பூஜைக்கு மறுநாள் வந்து இங்க மலை மேல சூரசம்ஹாரம் மகிஷாசுர வர்த்தினி அவதாரம் எடுத்து சூரசம்ஹாரம் நிகழ்வு வந்து இங்க நடைபெறும். சதுரகிரியில முக்கியமான ஒருத்தரை சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பலாவடி கருப்பு. அவர் பலாவடி கருப்பு யாருன்னா இங்க வந்து ஒரு சிவபக்தர் இங்க மலையில வந்து வேண்டுதலுக்காக வந்து அவருக்கு பணம் இல்லைன்னு சொன்னோடனே அவங்க எங்க முன்னோர்கள் சொன்ன கதை இது. இங்க வந்து மலையில வந்து அவர்கிட்ட வேண்டிக்கிட்டு தன்னுடைய கும்பாபிஷேகத்துக்கு ஏதாவது உதவி வேணுன்றதுக்காக வந்திருக்காரு. அப்ப 18 சித்தர்களை வந்து அவங்க அந்த காட்சி அளிச்சு 18 சித்தர்கள் வந்து அந்த தங்க பஸ்பம் செஞ்சு அந்த சிவபக்தர்களுக்கு அவருக்கு கொடுத்து அவர் கும்பாபிஷேகத்துக்கு தேவையான உதவிகள் செய்யறதுக்காக அந்த நவபாசனம் சொல்லுவாங்க இல்லையா, போகர் செஞ்சால நவபாசனம், அது மாதிரி இங்க சதுரகிரியில வந்து தைல கிணறு அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. அதாவது பலாவடி கருப்புக்கு பக்கத்துல தைல கிணறுன்னு இடம் இருக்கு. அந்த தைல கிணறுல தான் வந்து தங்க பஸ்பம் செஞ்சு 18 சித்தர்களும் அந்த அடியாருக்கு கொடுத்து கும்பாபிஷேகத்துக்கு உதவி செஞ்சிருக்காங்க. அது வந்து பக்தர்களுக்கு மக்களுக்கு அது கையில கிடைச்சிச்சுன்னா அது மூலமா வந்து ஏதாவது தவறுகள் நடந்துருன்றக்காக அந்த இடத்துல அந்த தைல கிணறுல 18 சித்தர்கள் செஞ்சு அந்த மூலிகை தைல கிணறு இரும்பு அறையில போட்டு பூட்டிட்டு அந்த கிணறை அந்த பலாவடி கருப்பு மூலமா காவலுக்கு வைக்கப்பட்டவர் தான் நம்ம பலாவடி கருப்பு. மேற்கு பக்கம் பலாவடி கருப்பு, கிழக்கு பக்கம் பச்சைமலையப்பன், வடக்கு பக்கம் வந்து பூவூற்று கன்னிமாறு, இந்த பக்கம் வந்து மாவூற்று சாமி. இவங்க 4 திசைகளுக்கும் 4 காவல் தெய்வமா இங்க வந்து சதுரகிரியில வீட்டிருக்காங்க. சதுரகிரின்னு உருவானது பாத்தீங்கன்னா ஆதி காலத்துல செவி வழி செய்தியா சொன்ன விஷயங்கள் என்னன்னா, இங்க வந்து பச்சைமால்ன்ற ஒரு கோனார் வந்து அவங்க வந்து மாடு மேய்ச்சதாகவும், அந்த மாடு மேய்க்கும் போது அந்த காராம்பசுல இருக்க பால் ஒரு இண்டிவிஜுவலா அந்த மாட்டில் உள்ள மடுல இருந்து ஒரு பர்டிகுலர் இடத்துல மட்டும் போயிட்டு அந்த காராம்பசு போயிட்டு டெய்லி பால் வந்து அந்த இடத்துல மாட்டுக்கு காணாம போயிருக்கு. ஸோ அவங்களுடைய மனைவி வந்து சடையம்மாள் வந்து இந்த மாடு என்ன டெய்லி பால் காணாம போகுதே அப்படின்னு சொன்னோடனே செக் பண்ண போகும்போது அந்த காராம்பசு மட்டும் போயிட்டு அந்த இடத்துல நம்ம இப்ப சதுரகிரி லிங்கமா இருக்கிற இடத்துல பால் தன்னுடைய மடுவுல இருந்து சுரந்து அந்த இடத்துல டெய்லி வந்து அந்த இடத்துல மடுவுல இருந்து தன்னால சுரந்தோடனே அதை கண்டுபிடிச்சு, என்னடா அந்த நீ தான் அப்ப யாரோ ஒரு திருட, நீ வந்து மாட்டினுடைய மடுவுல பாலை திருடுறியான்னு சொல்லி கம்பெடுத்து அடிச்சதாகவும், அது வந்து சுயம்பு லிங்கமா மாறி சாய்ந்த நிலையை உருவானதாக வந்து செவி வழி செய்தா இந்த வந்து சதுரகிரியுடைய வரலாறு சொல்லுவாங்க. சுந்தரமூர்த்தி லிங்கம் வந்து பாத்தீங்கன்னா அகத்திய முனிவர் பொதிகை மலையிலிருந்து இங்க வந்து அகத்திய முனிவர் வந்து பிரதிஷ்டை பண்ணி சுந்தரமூர்த்தி லிங்கம், அதாவது சதுரகிரி சுந்தர மகாலிங்கத்தோட சிஷ்யரை வந்து உருவாக்கி அது சுந்தரமூர்த்தி லிங்கம் சொல்லி அதை உருவாக்குனதாகவும், ஆனந்தவல்லி அம்பாள் வந்து இங்க இவங்களுடைய அம்பாளா இருக்கிறதும், சந்தன மகாலிங்கம் வந்து அங்க இதுக்கப்புறம் உருவாக்கப்பட்டதாகவும், பலாவடி கருப்பு வந்து இங்க வந்து சதுரகிரியை வந்து பாதுகாக்கிறதுக்காக பாதுகாப்பு காவல் தெய்வமா இருக்கிறதாகவும், இங்க வந்து போற வழியில கோரக்கர் குகை, சட்டநாத முனிவர் குகை, மேல தவசி குகை, இன்னமும் 18 சித்தர்களும் தவசி குகையில போய் அங்க தியானம் பண்றதா ஐதீகம். பெரிய மகாலிங்கம் இப்பெல்லாம் வந்து தவசிப்பாறைக்கும் பெரிய மகாலிங்கத்துக்கும் இன்னும் பக்தர்கள் யாரும் முன்னாடி அது காலத்துல வந்து அனுமதி இருந்தது. தவசிப்பாறைக்கும் பெரிய மகாலிங்கத்துக்கும் இப்ப இடைப்பட்ட நாட்கள்ல வந்து இது வந்து மேகமலை புலிகள் சரணாலயமா, ஸ்ரீவில்லிபுத்தூர் மேகமலை சரணாலயமா ஆக்குனதுக்கு அப்புறம் இந்த இடத்துல வந்து பக்தர்கள் அங்க போய் தடை செய்யப்பட்ட பகுதியா இருக்கு. அங்க பக்தர்கள் இப்ப வந்து இப்போதைக்கு போறதுக்கு அனுமதி கிடையாது. மேலும் வந்து இங்க போற வழியில எண்ணற்ற குகைகளும் சித்தர்கள் தியானம் செய்த இடங்கள் வந்து நிறைய இங்க இருக்கு. அது வந்து ஒரு சில இடங்கள் வந்து ஐடென்டிஃபிகேஷன் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது எண்ணற்ற சுனைகள், குளிராட்டி தீர்த்தம், ஆகாய கங்கை தீர்த்தம், நிறைய தீர்த்தங்கள்லாம் வந்து இன்னமும் இங்க மக்களுக்கு வந்து பயன்பாட்டுல இருக்கு. போற வழியில நீங்க பார்க்கலாம். கோரக்கர் கோயில், சந்தன மகாலிங்கம் கோயில வந்து 18 சித்தர்கள் சிலைகள் வச்சிருக்காங்க. சட்டநாத முனிவர் குகை இருக்கு. ஊஞ்சல் கருப்பு இருக்காங்க மேல. அதெல்லாம் வந்து மக்கள் போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை. சாப்டூர் வாழைத்தோப்பு வழியில பாத்தீங்கன்னா வனக்காளி அம்மன் ஒரு இடம் இருக்கு, வனக்காளி அங்க இருக்கு. இன்னொன்று வந்து ஆதி மகாலிங்கம்லாம் இருந்திருக்கு அந்த காலத்துல வந்து பயன்பாட்டுல இருந்திருக்கு. மலைவாழ் மக்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட நபரும், பரம்பரை தர்மகர்த்தா ஃபேமிலியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட நபரும் ஒருத்தர் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்துபட்டு ஒரு சந்தன மகாலிங்கம் கோயிலுக்கு மேல யாருக்கும் அது வந்து தெரியாத இடம். ஆடி அமாவாசை டைம்ல மட்டும் போய் அந்த இடத்துல பூஜை பண்றதா எங்களுக்கு வந்து எங்களுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதுதான் ஆதி மகாலிங்கம். ஆதி மகாலிங்கத்துல ஆடி அமாவாசை பூஜை முடிச்சுட்டு, பெரிய மகாலிங்கத்துல பூஜை முடிச்சுட்டு ஆடி அமாவாசைக்கு 1 மணி பூஜை. ஏன் அந்த 1 மணி இரவுகள்ல பக்தர்கள் இந்த பக்கம் ஏறுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த இரவு நேரங்களில் தான் சித்தர்களும் ரிஷிகளும் முனிவர்களும் இங்க வந்து அந்த இடத்துல மகாலிங்கத்துக்கு பூஜை பண்றதா ஐதீகம் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால இரவு நேரங்கள்ல ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா வாழைத்தோப்பா இருக்கட்டும், தானிப்பாறையா இருக்கட்டும், பக்தர்கள் மலை ஏறும்போது டயர்லாம் கொளுத்திட்டு அந்த காலத்துல போனாங்க. இப்ப நிறைய வனத்துறை வனவிலங்குகள் பாதுகாப்பு, வனத்தை பாதுகாக்கணுன்ற காரணத்துக்காக சில கட்டுப்பாடுகள் வனத்துறை விதித்ததுல இருந்து இதை வந்து இந்த விஷயத்துல வந்து நம்ம வந்து பக்தர்கள் போதுமான அறிவுறுத்தல், வனத்துறை அறிவுறுத்தலின்படி பக்தர்களும் பாதுகாப்பா போகணும். இடையில இந்த அடுத்து வர்ற காலகட்டங்கள்லாம் மழைக்காலங்கள் அதிகமா நீரோடையில தண்ணி வந்துச்சுன்னா பக்தர்களின் பாதுகாப்பு நலன் கருதி வனத்துறை வந்து பக்தர்களுக்கு அதை கண்டிஷன் பார்த்துட்டு மலை ஏற விடுவாங்க. அதே மாதிரி இப்ப இந்த ரெகுலர் பெர்மிஷன் தினசரி அனுமதி உள்ள நிலையில 6 மணில இருந்து ஏன் 10 மணி வரைக்கும் இருக்குன்னா, அந்த டைமிங் நீங்க 3 மணி நேரம் மலை ஏறுனீங்கன்னா சீக்கிரம் 4 மணிக்குள்ள இறங்கணும் அப்படின்ற ஒரு கட்டுப்பாடுகளுக்காக இந்த விஷயத்தை வந்து அரசாங்கமோ மாவட்ட நிர்வாகமோ கோவில் நிர்வாகமோ எல்லாரும் கலந்து ஆலோசித்து இந்த விஷயத்த பண்ணியிருக்காங்க. பக்தர்கள் வரும் காலகட்டங்கள்ல மலை ஏறும்போது சரியா 6 மணிலேருந்து 10 மணிக்குள்ள மலை ஏறுறதுக்கு வந்துருங்க. அதுக்கு மேலே வந்தால் வனத்துறை மூலமா மேலே மலை ஏறுறதுக்கு அனுமதி கிடையாது. இரவு நேரங்களில் மலை மேலே தங்குறதுக்கு அனுமதி கிடையாது. ரெண்டாவது வந்து தரிசனம் செய்து முடிச்சோடனே நம்ம இறங்குற மாதிரி இந்த இருட்டுறதுக்குள்ள இறங்கணும். இரவு நேரத்துக்குள்ள வீடு போய் சேரணுன்றதுக்காக இந்த 6 to 10ன்ற கட்டுப்பாடு வந்து தமிழக அரசு வந்து கோர்ட்டு மூலமா எல்லா துறைகள் சார்ந்து கன்சல்ட் பண்ணி இந்த கட்டுப்பாடுகளை விதிச்சிருக்காங்க. வர்ற காலகட்டங்களில் பக்தர்கள் வந்து வனத்தை காப்போம், தேவையற்ற உங்களுடைய பிளாஸ்டிக் பாட்டில் நெகிழிகள் எல்லாம் வந்து வனத்தை வந்து அசுத்தப்படுத்த வேண்டாம். அதே மாதிரி மலை மேலையும் வந்து உணவு வாங்கும் பக்தர்கள் தேவையற்ற வந்து உணவுகளை அதிகமாக வாங்கி அனாவசியமாக வந்து கீழே கொட்டிட்டு போக வேணாம். ஒவ்வொரு பொருளும் நிர்வாகத்தின் சார்பாக வந்து மலை மேலே ஒரு கிலோ வந்து 20 ரூபா வீதம் இந்த வருஷம் விலை நிர்ணயம் பண்ணி ஒரு கிலோவுக்கு 20 ரூபா வீதம் இங்கே சுமை தூக்குற பக்தர்கள், சுமை தூக்குற சுமை கூலிகள் மூலமாக வந்து ஒவ்வொரு பொருளும் அரிசி, பருப்பு பொருள், சிலிண்டர் முதற்கொண்டு காய்கறிகள் எல்லாமே வந்து தலை சுமையாக கொண்டு போய் சேர்க்கிறோம். பக்தர்களுக்கு அன்பான வேண்டுகோள், நீங்கள் வந்து ஓடைகளை தண்ணி வரும்போது அனாவசியமாக கீழே இறங்கி ஓடைகளை நீரோடைகளை குளிக்க வேண்டாம். தேவையற்று வந்து பாதுகாக்கப்பட்ட வனத்தில் நம்ம பாதுகாப்பான பாதை எந்த ரைட் ஆஃப் வே எங்கே இருக்கோ அந்த வழியில தான் போகணும். குறுக்கு வழியில போகிறது, வனத்துக்குள்ள தேவையற்று நுழையிற விஷயங்கள் அசம்பாவிதங்களை பண்ணாதீங்க. அது வந்து நிர்வாகத்தின் சார்பாக வனத்துறை சார்பாகவும் வந்து கேட்டுக்கொள்கிறாங்க. ஸோ வந்து மேலே போகும்போது அதுக்குண்டான வழிகள், சதுரகிரிக்கு போக உண்டான வழிகள் என்ன இருக்கோ அந்த வழிகளை பயன்படுத்துங்க. எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்களை மேலே கொண்டு போகாதீங்க. வனத்தை வந்து நம்ம பாதுகாக்கணும். ரெண்டாவது வந்து பிளாஸ்டிக் பாட்டில் ஏதாவது கொண்டு வந்தீங்கன்னா ஒரு டீமாக கலெக்ட் பண்ணி வந்து கீழே ஃபாரஸ்ட்டில் கொடுத்துருங்க. அது வந்து நமக்கு வந்து இந்த வனத்துக்கு செய்கிற ஒரு வனத்துக்கும் நமக்கு நிர்வாகத்துக்கும் செய்கிற ஒரு ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். வரும் காலகட்டங்களில் இதே மாதிரி இன்னும் நிறைய சதுரகிரி பற்றிய அமானுஷ்யங்கள், சதுரகிரியை பற்றிய நிறைய விஷயங்களை வந்து இந்த Namma Ooru Perumai YouTube channel மூலமாக நம்ம வந்து கண்டிப்பாக இன்னும் அடுத்தடுத்த எபிசோடில் வந்து உங்களுக்கு சொல்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். இந்த வாய்ப்பை அளித்த நண்பர் சபரி அவர்களுக்கு, மதுரை சபரி அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். ஏதாவது தேவையான விஷயங்கள் அப்படின்னா நண்பர் சபரிகண்ணன் வந்து உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுப்பாரு. அதில் கூட நீங்கள் தொடர்பு கொண்டு மலை ஏறுறதுக்கு உண்டான தகவல்கள் மற்றும் சதுரகிரி பற்றிய விவரங்களை இது மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.